வணக்கம். தேச மங்கையர்க்கரசி அம்மாவின் ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அம்மா எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்த வீடியோவில் தான் இதுவும் ஒன்று. அம்மா சொன்ன வத்த குழம்பு அம்மாவே கைப்ப கைப்பட செஞ்சு காட்டியிருப்பாங்க. அந்த குழம்பு இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வெறும் வடை சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா ட்ரை, அதாவது எண்ணெய் ஊற்றாமல் காய விட்டுட்டு கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கணும். வெடித்தா வெடித்தாலுமே ஓகே பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்து நம்ம இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். அப்படியே அதே வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்காக இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் கத்திரிக்காயை வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் வதக்கி வச்சிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே போடுறத காட்டிலும் வதக்கி போட்டால் தான் இந்த குழம்போட ஸ்பெஷலே. பாருங்கள், சும்மா சாம்பிளுக்காக ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு வரும்போது நிறைய கத்திரிக்காய் போடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே கத்திரிக்காய் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. அப்போது கத்திரிக்காய்க்கு தேவையான கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். அடுப்பை கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா என்ன இப்போ தான் புதுசாக வீடியோ போடுறேன். எப்படி ஸ்பீட் பண்ணணும், கம்மி பண்ணணும் அப்படின்ற கொஞ்சம் விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம் எனக்கு. அதனால் ஆனால் முழுசாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் மசாலாவுக்கு தேவையான வெங்காயத்தை வதக்கிக்கிடுவோம். சின்ன வெங்காயம் தான் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம் இப்படி வதக்கி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் குழம்புக்கு தனியாக போட்டுக்கலாம். அம்மா ஒரே ஸ்டைலில் தான் போட்டிருப்பாங்க. அதுக்கு இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான ஒரு ரெண்டு தக்காளி, நான் கம்மியாக தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் போடுறேன். இது பாருங்கள், வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டோம்னாவே முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம்.
அதுக்கப்புறம் இதே வடை சட்டியை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தாளிப்பு போட்டுக்கலாம். புளிக்குழம்புன்றனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றலாம். நல்லெண்ணெய் கொடுங்க, வளர்கிற பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. அந்த ரீஃபண்ட் ஆயில் அது இதுன்னு சொல்லிட்டு கண்ட எண்ணெய்களை ஊற்றி இது பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா தரமான செக்கு எண்ணெயாக யூஸ் பண்ணி பழகுங்க. தாளிப்புக்கு கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. அவ்வளோதான். மீதம் இருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். இது ஒரு கிண்டு. ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வதங்கியிருக்கிறதுனால இதை அதிகமாக போட்டு வதக்கணும் அப்படின்னலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கையுருண்டை அளவுக்கு, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை எடுத்து ஊற்றிக்கலாம். அது பழைய புளி நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் நல்லா புளிப்பாகவும் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த புளியை நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி, அந்த தண்ணியையும் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கிண்டி விடலாம். அவ்வளோதான். ஏன்னா இது ஆல்ரெடி குக் ஆகிருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பொருள் போட்டுகிட்டே இருக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு கொதி வந்ததுமே, ஒரு அஞ்சு நிமிஷம்தான் கொதி வந்துடும். குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி, அம்மா சொன்ன மாதிரியே மஞ்சள் பொடி கொஞ்சம் தூக்கலாக போட்டு பழகிருக்கேன். அதே மாதிரி குழம்புக்கு தேவையான வீட்டு மசாலா பொடி அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்க வெந்தயத்தூள், வெந்தயத்தை நல்லா பொடி பண்ணி அரைக்குறையாக பொடி பண்ணி அதை அதுக்குள்ளே போட்டுடலாம். இந்த வெந்தய பொடி போட்டுமே செம்மையாக மணக்க ஆரம்பிக்கும் குழம்பு. அது கூடயே நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நொர நொறையாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே கொஞ்சம் அடங்கணும். அவ்வளோதாங்க டைமிங். இதுக்கு என்ன பக்குவம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த நொரை அடங்கினாவே குழம்பு ரெடி, அவ்வளோதான்.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது வாசனைக்காக கருவேப்பிலை மல்லி கொத்தமல்லி போட்டிருக்கேன்.
நாளைக்கா?
நாளைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்கப்ப நாளைக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்குற?
அம்மி, அம்மா, இன்னைக்கு சாப்பாடு என்ன? என்ன சாப்பாடு?
இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
அம்மா அழகாக மண் பாத்திரத்தில் செய்வாங்க. நீங்கள் என்கிட்ட மண் பாத்திரம் இல்லாதனால ஈய பாத்திரத்துலேயே நான் செஞ்சுருக்கிறேன்.
என்னது? கத்திரிக்காய் குழம்பு.
ம்.
அடுத்து அம்மா ஏதாவது ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அதையும் பார்த்து அவங்க என்ன செய்கிறாங்களோ அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, நாளைக்கு நாளைக்கு என்ன?
இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் சாப்பாட்டுக்கு உப்பு போடுறதுனால குழம்புக்கு கம்மியாக தான் உப்பு போடுவேன். இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தயார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
அட்டப்பா பிட்ட பிட்ட பாட்டு பண்ண போய் நீ காஞ்ச பட்டல போல இருக்கிறியா காஞ்சி நீ மாட்டி.
ஆஹா, அம்மா ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சுட்ட அப்பளம், அவ்வளோதாங்க. வாங்க.